ShreeTvCulture நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பகுதியில, சென்ற பகுதியில ஆதித்தாளத்தை பற்றி மிக அற்புதமா சொன்னீங்க, குழந்தைகளை வாசிச்சாங்க. இன்றைக்கு நேயர்கள்லாம் ஆவலோட காத்திருக்காங்க. ரூபக தாளம் அதை எப்படி வாசிக்க போறாங்க, ஆவலோட காத்திருக்காங்க, கொஞ்சம் சொல்லுங்க.
வரேன்.
நிச்சயம் நிச்சயம்.
ரூபகதாளம் வரும்பொழுது நீங்க ஒன்று சொன்ன முதல்ல எவ்வளோ அக்ஷரம் சொல்லுங்களேன் அவளுக்கு, ஏன்னா மறந்து போயிருப்பா ஆடியன்ஸ் எல்லாம்.
தாளம் மூணு அக்ஷரம் ரூபக தாளம். திஸ்ர ஏகம்னு மூணு அக்ஷரம்.
கரெக்டாக சொல்லுங்க, அதை எப்படி போடுறதுன்னு சொல்லி காமிங்கோ. பல தக்க திம்மி தக்க திம்மி தக்க ஜுனு. ஓகே.
இதுதான் ரூபக தாளத்தோட அமைப்பு. நான் இந்த ரூபக தாளத்தை ஒரு நடை ஒன்று சொல்கிறேன், நடையோட தீர்மானம், ஜஸ்ட் ஃபார் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். அதை அந்த குழந்தைகள் வாசிப்பார். தாங்கு தத்தா திம்மி தாங்கு தத்தா திம்மி தாங்கு தத்தா தி தகஜன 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 தாங்கு தத்தா திம்மி தாங்கு தத்தா
பலே தாங்கிடத்தக தத்தின்ன நம் கிடத்தக தத்தின்ன தாங்கிடத்தக தத்தின்ன தாங்கிடத்தக தத்தின்ன நம் கிடத்தக தத்தின்ன தாங்கிடத்தக தத்தின்ன தாங்கத்தன் தத்தின்ன தகதிமி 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 தாங்கிடத்தக தத்தின்ன தாங்கத்தின் தத்தின்ன தாங்கிடத்தக தத்தின்ன. Very good, fantastic. இந்த நடை தான் சார் எல்லா பாட்டுகளுக்கும் ஒரு காமனா வாசிக்கக்கூடிய நடைகள். இந்த நடைகள் தான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவா ரூபகதாளத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ ஃபர்தரா இதை கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டு டெவலப் பண்ணலாமா?
டெவலப் பண்ணலாம் பண்ணலாம். நீங்க சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு வரும்.
ஓகே. தாம் கதீம் தாம் தீம் க நம் கதீம் தாம் தீம் க தாம் கதீம் தாம் தீம் க தாம் தக தக தரி கிட்ட தக தாம் கதீம் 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 தாம் தீம் க தாம் கதீம் கதீம் தாம் தக தக தரி கிட்ட தக தாம் கதீம் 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 தாம் கதீம் தாம் தக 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 தாம் கதீம் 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 தாம் கதீம் தக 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 தாம் தக தக தரி கிட்ட தக தாம் தக தக தரி கிட்ட தக தாம் தக தக தரி கிட்ட தக தலாங்கதோம் தலாங்கதோம் தாம் தக தக தரி கிட்ட தக தாம் தக தக தரி கிட்ட தக தாம் தக தக தரி கிட்ட தக தலாங்கதோம் தாம் தக தக தரி கிட்ட தக தலாங்கதோம் தலாங்கதோம் தீர்மானம் தலாங்கதோம் தாங்க தலாங்கதோம் தலாங்கதோம் தாங்க தலாங்கதோம் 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 தாங்க சாபாத் தலாங்கதோம் தாங்க தலாங்கதோம் தலாங்கதோம் தாங்க தலாங்கதோம் தலாங்கதோம் தலாங்கதோம்.
தாம் திம்
அதாவது நடைகளை புரிஞ்சுட்டு வாசிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு குழந்தைகள். இதை வந்து மைண்டில் வச்சுக்கணும். நாளைக்கு பாட்டு பாடும் பொழுதும் இல்லை யாராவது சின்னதாக குழந்தைலாம் மிருதங்கத்துக்கு கொஞ்சம் வாசிக்காமிங்கன்னா ஸ்கூலில் வாசிச்சாலும் சரிங்க, இதெல்லாம் அப்ளை பண்ணணும். மைண்டில் டக்கு டக்கு டக்குன்னு வரணும். கரெக்டாக நான் சொல்கிறது உங்களுக்கு?
ம்
இந்த குழந்தைகளுக்கு அப்படி கொண்டு வந்தால் தான் இந்த ரூபதாளத்தை எப்படி இந்த தாளம் இல்லை எல்லா தாளத்துக்கும் இது ஒரு அமைப்பாக இருக்கும் அந்த மாதிரி வாசிக்கிறது இல்லையா?
கரெக்ட், பர்ஃபெக்ட், ரொம்ப கரெக்ட், இப்போ நான் வந்து ஒரு அவள் வாசிச்ச நட தீர்மானத்துக்கு அப்புறம் ஒரு ஃபரன் மோரா ஒன்று சொல்கிறேன், அவள் வாசிப்பான்.
நீங்கள் சொல்லுங்க. வெரி குட்.
தாங்கு தாங்கிடத்தக்க தாங் தாங்கிடத்தக்க தாங் தாங்கிடத்தக்க தாங்கிடத்தக்க தரிக்கிடத்தக்க தாங்கு தாங்கிடத்தக்க தாங்கு தாங்கிடத்தக்க தாங் தாங்கிடத்தக்க தாங்கிடத்தக்க தரிக்கிடத்தக்க. நீரோடு சொல்றேன்.
தாங்க தரிகிறதுக்கு தாங்க தரிகிறதுக்கு தாங்க தரிகிறதுக்கு தாம் தகதக தரிகிறதுக
தாங்கு தரிகிடத்தக்க தாங்கிடத்தக்க தரிகிடத்தக்க
தாங்க தரிகிறதுக்கு தாம் தகதக தரிகிறதுக
தாங்கிடத்தக்க தரிகிடத்தக்க தாங்கிடத்தக்க தரிகிடத்தக்க
தாங்கிடதக தரிகிறதுக தாங்கிடதக தரிகிறதுக
தலாங்குதம் தாங்கிடத்தக்க தலாங்குதம் தாங்கிடத்தக்க
தலாங்கதோம் தரிகிறதக தலாங்கதோம் தரிகிறதக
தலாங்குதம் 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 தரிகிடத்தக்க
தலாங்கதோம் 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 தரிகிறதக. மோரா.
தரிகிடத்தக்க
இப்ப மோரா சொல்லுவார், அழகா வாசிக்கணும். மோரா சொல்லுங்க.
தத்தோம் கிடதக தாங்கிடதக தரிகிடதக கிடதகதோம் கிடதக தாங்கிடதக தரிகிடதக தத்தோம் கிடதக தாங்கிடதக தரிகிடதக தலாங்குதின் தத்தாம் தலாங்குதின் தத்தாம்.
தீம் தரிகிடதாம் தக தக தரிகிடதக தரிகிடதா கிடதக தாம் தக தக தரிகிடதக தா தீம் கிடதக தாம் தக தக தரிகிடதக தலாங்கதோங்க தலாங்கதோங்க தீம் கிடதக தாம் தக தக தரிகிடதக தரிகிடதா கிடதக தாம் தக தக தரிகிடதக தா தீம் கிடதக தாம் தக தக தரிகிடதக தலாங்கதோங்க தலாங்கதோங்க தீம் கிடதக தாம் தக தக தரிகிடதக தரிகிடதா கிடதக தாம் தக தக தரிகிடதக தா தீம் கிடதக தாம் தக தக தரிகிடதக தலாங்கதோங்க தீம் கிடதக தாம் தக தக தரிகிடதக தலாங்கதோங்க தீம் கிடதக தாம் தக தக தரிகிடதக தலாங்கதோங்க தலாங்கதோங்க தாங்க தலாங்கதோம் தலாங்கதோம் தாங்க தலாங்கதோம். ஃபேண்டாஸ்டிக். இந்த மாதிரி புரிஞ்சுன்னு வாசிக்கணும் குழந்தைகள்லாம். பின்னாடி வர நீங்களும் அழகா இந்த மாதிரி அவளை மாதிரியே கத்துட்டு வாசிக்க வரணும். ஓகேவா? Good, very good.
மிக்க அருமையாக ரூபக தாளத்தை பத்தி விரல்ல பேசி வாசிச்சு சொல்ல மாட்டேன் பேசினார்கள். நீங்க சாதகம் பண்றது என்று சொன்னீங்க. அதை பத்தி மகாபாரதத்துல ஒரு சின்ன ஒரு ஒரு கதை வருது. ராத்திரி சாப்பிடும்போது அர்ஜுனனுக்கு தோணுதான், இருட்டு சாப்பிடும்போது லைட் அணைஞ்சிடுச்சு, உடனே தானா கை வாய்க்கு போகுது. அப்ப யோசனை பண்றாங்கன்னா, இருட்டுல வந்து ஒரு சத்தத்தை கேட்டு அந்த இடத்துல உள்ள பறவையோ ஏதோ வந்து அடிக்கணும். அதுக்காக ராத்திரி கிளம்பிட்டான், வில் எடுத்துட்டு பிராக்டிஸ் பண்றான்.
ஆஹா,
எத்தனை முறை பண்ணியிருப்பான்?
என்ன ஒரு பத்து தடவை பண்ணியிருக்கலாம்.
பத்து முறை இல்லை, நூறு முறை இல்லை, ஆயிரம் முறை இல்லை, அது சரியா வர வரைக்கும் பண்ணான். விடிய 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 விடிய.
My God, my
அதுதான் சாதகம்.
இப்படி மகாபாரதத்தை சொல்லியிருக்கு. அதனால
புரிஞ்சுக்கோங்க, சார் சொல்றதெல்லாம் நமக்கு ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும். ப்ராக்டிஸ்னா என்னங்கிறது கரெக்ட்.
அதாவது தூக்கத்துல எழுப்பி நீங்க வந்து இந்த வாசிக்க சொன்னா கூட வாசிக்கக்கூடிய அளவுக்கு தயார் பண்ணிருக்கீங்க.
கரெக்ட்,
அதுதான் சாதகம். அந்த மாதிரி தயாராகிருக்காங்க. வாழ்த்துக்கள் வளரும் கலைஞர்களுக்கு. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.